மாயமென்ன? தொழுதுனை வணங்கி கவலைகள் கூற சுமைகள் கரந்திடும் மாயமென்ன? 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 ஒரு நிமிடம் உன் அருகினில் இருக்க தருவாயோ என் தலைவா. ஒரு நிமிடம் உன் அருகினில் இருக்க தருவாயோ என் தலைவா. அந்த சிறு பொழுதே ஒரு யுகமாய் மாறும் அறியாயோ என் இறைவா. ஒரு நிமிடம் உன் அருகினில் இருக்க தருவாயோ என் தலைவா.
மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து. வாட்டமுற்று மனநிலை எலும்பையும் உலுக்கிவிடும். மகிழ்ச்சியை கொண்டு மகிழ்ச்சியை கொண்டு வந்த கடவுளே, வாழ்வின் நலன்களை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, ஆரோக்கியத்தை, அருள் பெருக்கை, ஆன்ம பலத்தை, அழியா உம் உடனிருப்பை, நெடிய உம் வழிகாட்டுதல், நிறைவான உம் வழிநடத்துதல் போன்ற பேராசீர்வாதங்களை மறந்து துன்பத்திலும் துயரத்திலும் தோல்வியிலும் துவண்டு போயும் எதிர்மறை எண்ணங்களோடு எங்கள் அன்றாட வாழ்வை மகிழ்வோடு எதிர்கொள்ளாத நேரங்களுக்காக மனம் வருந்தி மன்னிக்க வேண்டுகின்றோம். இயேசுவே, எங்களை மன்னியும். எங்களை ம-
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?
மகிழ் மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து, வாட்டமுற்று மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும். மகிழ்ச்சியை கொண்டு வந்த கடவுளே, வாழ்வின் நலன்களை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, ஆரோக்கியத்தை, அருள் பெருக்கை, ஆன்ம பலத்தை, அழியா உம் உடனிருப்பை, நெடிய உம் வழிகாட்டுதல், நிறைவான உம் வழி நடத்துதல் போன்ற பேராசீர்வாதங்களை மறந்து துன்பத்திலும் துயரத்திலும் தோல்வியிலும் துவண்டு போயும் எதிர்மறை எண்ணங்களோடு எங்களை அன்றாட வாழ்வை மகிழ்வோடு எதிர்கொள்ளாத நேரங்களுக்காக மனம் வருந்தி மன்னிக்க வேண்டுகிறோம். இயேசுவே, எங்களை மன்னியும்.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
நம் ஆண்டவர் சிலுவையில் உயிர் பிரியும் வேளையிலும் மன்னித்து மன்னிப்பை மனுக்குலத்திற்கு போதித்த மாபரனே, மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்ற இறை வார்த்தையை அறிந்திருந்தும் கடின இதயத்தோடு கல்லான மனத்தோடு விட்டு கொடுக்காமல் விலகி இருக்கவும் விலக்கி வைக்கவும் பழக்கப்பட்டு போன பாவ நேரங்களை நினைத்து மனவருந்தி மன்னிக்க வேண்டுகிறோம்.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
இருமாப்பு ஒருவரை தாழ்த்தும், தாழ்மை உள்ளம் ஒருவரை உயர்த்தும். தாழ்ச்சியே உண்மையான கொடை என்று அறிந்தும் கனத்த இதயத்தோடு கடினமான உள்ளத்தோடும் உடன் வாழ்வோரை தீர்ப்பிடும் தம்மையே நேர்மையாளராய் காட்டிக்கொண்டும் பரிசேயரின் மனநிலையோடு வாழ்ந்து தீய வாழ்விற்காகவும் பிறர் அன்பு உறவில் விரிசலையும் உறவில் தூரத்தையும் பொறுப்பில்லாமல் தான் தோன்றித்தனமாக நடந்த நெறிகெட்ட வாழ்வு வாழ்ந்த நேரங்களுக்காக மனம் வருந்தி மன்னிக்க வேண்டுகின்றோம்.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
அன்பு இறைவா, எங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களோடு இருக்கிறேன் என்ற வாக்கு கொடுத்ததை மறந்து நாங்கள் உம்மை விட்டு தூர போன நேரங்கள், உம்மை சந்தேகித்து பாதை மாறிய நேரங்களுக்காக மனமருந்தி மன்னிக்க வேண்டுகிறோம்.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
கனிவுள்ளம் கொண்ட தந்தையே, நாங்கள் பங்கிலும் அன்பியத்திலும் குடும்பத்திலும் திருச்சபையிலும் ஆன்மீக வழிகாட்டிகளோடும் எங்கள் உடனிருப்பை காட்ட தவறிய நேரத்திற்காக மனம் வருந்தி மன்னிக்க வேண்டுகிறோம். நான் பாவி
இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
மன்னிப்பின் முன்தரமான தெய்வமே, நாங்கள் பொறாமை, சண்டை, பிளவுகள், பழி வாங்குதல், பிறர் மனம் நோக செய்தால், நல்பெயருக்கு களங்கம் விளைவித்தால், அகந்தை போன்ற தீய குணத்தால் அடுத்திருப்பவருக்கு மனவலிமையை உண்டாக்கிய நேரத்திற்காக மனமருந்தி மன்னிக்க வேண்டுகின்றோம்.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
எங்கள் சொல், செயல், கடமையில் தவறி செய்த பாவங்களுக்காக மனவருந்தி மன்னிக்க வேண்டுகிறோம்.
நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே. எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே. எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் உனக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே. எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. ஏற்ற வேளையிலும் வாக்குகள் தந்து என்னை சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவேன். சோர்ந்திட்ட வேளையிலும் கிருபைகள் தந்து என்னை விழுந்திடாமல் சுமந்ததை போற்றி பாடுவேன். ஏற்ற வேளையிலும் வாக்குகள் தந்து என்னை சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவேன். சோர்ந்திட்ட வேளையிலும் கிருபைகள் தந்து என்னை விழுந்திடாமல் சுமந்ததை போற்றி பாடுவேன். இடைவிடாமல் காத்தீரையா, உந்தன் வார்த்தைகளால் நடத்தினீரையா. இடைவிடாமல் காத்தீரையா, உந்தன் வார்த்தைகளால் நடத்தினீரையா. கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ?
நன்றி அறிந்த விண்ணப்ப மன்றாட்டு. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். இடைவிடாது இறைவனிடம் வேண்டு வேண்டுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்ற இறைவார்த்தைக்கு ஏற்ப நன்றியோடு உம்மை மன்றாடுகிறோம். எம் அன்பு இறைவா, உன்னையே நான் தெரிந்து கொண்டேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். உம் இல்லத்தை கட்ட தேர்ந்தெடுத்து உதவினது போல எம் பங்கு தந்தையை தெரிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த பூ பூமியில் இந்த யூபிலி ஆண்டிலே அனைவராலும் போற்றும் போற்றும் வண்ணம் இப்பிரமாண்ட ஆலயத்தை கட்டி முடித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆலயத்தை கட்ட திட்டமிட்டு வருந்து கொடுத்த வரைந்து கொடுத்த தந்தை அவர்களுக்காகவும் அனுமதி வழங்கிய ஆயர்களுக்காகவும் குருக்களுக்காகவும் உதவின பங்கு அனைத்து குடும்பங்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம். பண உதவி, பொருளுதவி செய்த அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உழைத்த எல்லா உழைப்பாளர்கள் அனைவரையும் அவர்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கவும் உடல் உள்ள சுகம் யாவும் தரப்போவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஜெபித்த நல்ல உள்ளங்களுக்காக நன்றி கூறுகிறோம். புதிய ஆலயம் அர்ச்சிப்பு விழாவை ஆசீர்வதிக்கப் போவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். விழாவிற்கு தலைமையேற்க வருகிற ஆயர்கள், குருக்கள் தகுந்த தயாரிப்பாளர் தயாரிப்போடும் உடல் உள்ள சுகத்தோடும் கூட்டி வரப்போவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். விழா அன்று இயற்கை சூழல்களையும் சீரு சா சதா சாதகமாக்கி தரப்போவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். விழாவின் எல்லா தேவைகளை சந்திக்க போவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நம் ஆண்டவர் சிலுவையில் உயிர் பிரியும் வேளையிலும் மன்னித்து மன்னித்து மன்னி
மாண்புயரே வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆ ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் முன்னிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.